மக்களுக்கு உள்ள உரிமைகள் பற்றி என்ன கருதுகிறீர்கள் ஐயா? வேட்பாளர்களின் தகுதியை மக்கள் எப்படி அறிய முடியும் ஐயா என்று இரண்டு வினாக்களை தொடுக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அவற்றுக்கு தந்தை பெரியார் அவர்கள் விடையளிக்கிறார்கள். நாமும் கேட்டு பயனடையலாம். வாருங்கள் தோழர்களே.
இன்று மக்களுக்கு இருக்கிற சுதந்திரத்துக்கு மேலும் மேலும் சுதந்திரம் தேவையில்லை. இருக்கிற சுதந்திரத்தையே குறைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்றால், 21 வயதான ஆண் பெண் அனைவருக்கும் ஓட்டுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் படித்தவர்களா படிக்காதவர்களா தற்குறிகளா என்பது கூட பார்க்காமல் இவ்வளவு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் தேர்தலில் நிற்கலாம், வெற்றி பெறலாம், பதவி அடையலாம் என்று உள்ளது. மக்களின் இந்த உரிமைகளில் சிலதையாவது குறைத்து அவர்களை அரசியலுக்கு தகுதியுள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் என் கருத்து. மேக வியாதி பிடித்த பெண்ணை அவளது உடையினாலோ அணியினாலோ மட்டும் கண்டுபிடித்து விட முடியாது. அதுபோன்றே தேர்தலுக்கு நிற்பவர்கள் பதவி ஆசை பிடித்தவர்கள் என்பதை அவர்களது பேச்சினாலோ எழுத்தினாலோ மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. நடத்தையால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என மக்களுக்கு உள்ள உரிமைகளை பற்றிய தம்முடைய கருத்தையும் வேட்பாளர்களின் தகுதியை மக்கள் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்பதையும் பெரியார் அவர்கள் அருமையாக விளக்கி இருக்கிறார்கள். பெரியார் அவர்களின் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற தம்முடைய நூலில் தொகுத்து தந்திருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் பொருத்தமாக ஒரு வினாவை அமைத்து வினா விடை முறையிலே இந்த நூலை உருவாக்கி இருப்பதால் பெரியாருடன் நாம் உரையாடுவது போன்று இந்த நூல் அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையில்லை. அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?